இப்போ வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு உஷ்ணம் வந்துட்டு ரொம்ப இந்த காலகட்டத்தில் வந்துட்டு மார்ச் முதல் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வந்துட்டு கடுமையான வெயில் இருக்கும். அதில் குறிப்பாக வந்து ஏப்ரல், மே மாதங்களில் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த 3 மாதங்கள் வந்துட்டு மிகவும் கடுமையான ஒரு வெப்பத்தை வந்து கக்கக்கூடிய இதை நம்ம பார்க்குறோம். இந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வதற்கு வந்துட்டு இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீர் குடித்தோம் அப்படின்னாக்க வந்துட்டு உடம்பை வந்துட்டு குளிர்ச்சிப்படுத்தும். இந்த வெயில் காலத்தில் வந்து பல பேருக்கு வந்து அம்மை போடும். இந்த அம்மை யாருக்கெல்லாம் போடுதோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பனங்கற்கண்டு வந்துட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு வரும்போது உடல் வந்துட்டு குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு அடைஞ்சு அந்த அம்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை வந்து மிக விரைவாக வந்துட்டு குணப்படுத்த வல்லமை மிக்கதாக வந்து இருக்கும். இந்த பனங்கிழங்கு அப்படின்றது வந்துட்டு நார்ச்சத்து மிக்கது, கொஞ்சம் பித்தம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒன்று என்றாலும் கூட நாம் அந்த பனை கிழங்குகளை வந்துட்டு எடுத்து அதை வந்து வேக வச்சு அதை வந்து நாம் எடுத்து இரவு உணவு வேளைக்கு பிறகு வந்துட்டு ஒரு கிழங்கு சாப்பிட்டு வரும்போது அடுத்த நாள் காலையில் வந்துட்டு பாரம்பரிய மருத்துவம் சேனல் பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் சூட்டை தணிப்பது எப்படி அப்படின்னா, அதோட வந்து பனை மரத்தினுடைய நன்மைகள். இப்போ வந்து பனை மரம், இந்த பனை மரம் வந்துட்டு நம்முடைய உடலுக்கு மிக மிக ஒரு சிறந்த ஒரு பயனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. இந்த பனை மரத்துல வந்துட்டு பெண் பனை மரம், இந்த நொங்கு காய்க்கக்கூடிய அந்த மரம். இப்போ வந்துட்டு நம்ம உடம்புல வந்துட்டு உஷ்ணம் வந்துட்டு ரொம்ப இந்த காலகட்டத்தில் வந்துட்டு மார்ச் முதல் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வந்துட்டு கடுமையான வெயில் இருக்கும். அதில் குறிப்பாக வந்து ஏப்ரல், மே மாதங்களில் ஜூன் மாதம் வரைக்கும் இந்த 3 மாதங்கள் வந்துட்டு மிகவும் கடுமையான ஒரு வெப்பத்தை வந்து கக்கக்கூடிய இதை நம்ம பார்க்குறோம். அதுதான் கத்தரி வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம இந்த மே மாதத்தில் வந்து சொல்லுவாங்க. அந்த ஒரு மாதம் கடுமையான வந்து வெயில் இருக்கும். இந்த வெயிலினுடைய தாக்கத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வதற்கு வந்துட்டு இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பதநீர் குடித்தோம் அப்படின்னாக்க வந்துட்டு உடம்பை வந்துட்டு குளிர்ச்சிப்படுத்தும். அதே போல் வந்துட்டு அந்த நுங்கு அது வந்துட்டு நாம் வந்து சாப்பிடும்போது அதில் உள்ள மேலே இருக்கக்கூடிய பட்டைகளை வந்துட்டு நீக்காமல் அதை வந்து எடுத்து சாப்பிட்டு வரும்போது நம்முடைய உடம்புல வந்து குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு உண்டாக்கும். இப்போ இந்த காலத்தில் வந்து அதிலிருந்து பனை வெல்லம் தயாரித்து அதை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நமக்கு இரும்பு சத்துலேருந்து, கால்சியம் சத்துலேருந்து, உடல் ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துறதுலேருந்து, உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதிலிருந்து பலதரப்பட்ட நன்மைகளை வந்துட்டு இந்த பனை மரம் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதிலிருந்து எடுக்கக்கூடிய உங்களுக்கு வந்துட்டு பனை பதநீர் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கல் எடுக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு பனை வெல்லம் எடுக்கப்படுது. அல்லது வந்து பனம் கருப்பட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அது வந்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவே வந்து தூளாக வந்துட்டு வச்சுருப்போம். பனங்கற்கண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பனங்கற்கண்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வெயில் காலத்தில் வந்து பல பேருக்கு வந்து அம்மை போடும். இந்த அம்மை யாருக்கெல்லாம் போடுதோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பனங்கற்கண்டு வந்துட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு வரும்போது உடல் வந்துட்டு குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு அடைஞ்சு அந்த அம்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை வந்து மிக விரைவாக வந்துட்டு குணப்படுத்த வல்லமை மிக்கதாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் வந்து அம்மை வராமலும் நம்மளை வந்து இந்த காலத்தில் வந்துட்டு இந்த பனை பொருட்கள், பனை மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்துட்டு நமக்கு வந்து சிறந்த ஒரு நற்பணி நல்லதை வந்து செய்யும் நமக்கு. அதே போல் அந்த பனை மரத்திலிருந்து அந்த விதைகள், முற்றிய விதைகளை வந்துட்டு நாம் நட்டு வச்சு அதில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 நாளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது பனை கிழங்கா வந்து மாறிடும். இந்த பனங்கிழங்கு அப்படின்றது வந்துட்டு நார் சத்து மிக்கது, கொஞ்சம் பித்தம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒன்று என்றாலும் கூட நாம் அந்த பனை கிழங்குகளை வந்துட்டு எடுத்து அதை வந்து வேக வச்சு அதை வந்து நாம் எடுத்து இரவு உணவு வேலைக்கு பிறகு வந்துட்டு ஒரு கிழங்கு சாப்பிட்டு வரும்போது அடுத்த நாள் காலையில் வந்துட்டு காலை கடனை கழிப்பது வந்துட்டு மிகவும் வந்து எளிதாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் இந்த பனை மரத்தினுடைய வேர் வெள்ளையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் மரத்தினுடைய அடிபாகத்திலே வந்து வழக்கமாகவே சாதாரண வெளியிலே மண்ணுக்கு வெளியிலே வெள்ளையாக இருக்கும். குருத்து, அதை இன்னொரு பேரில் சொல்கிறோம். இப்போ அதை எடுத்து வந்துட்டு நாம் வந்துட்டு ஒரு 1 லிட்டர் தண்ணியில் போட்டு இடித்து வந்து அதை போட்டு ஒரு 200 கிராம் எடுத்து தண்ணியில் போட்டு அதை வந்துட்டு கொதிக்க வச்சு அதை வந்துட்டு ஒரு 200 ml சுண்டை வச்சு அதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இது சிறுநீரகத்தை குளிர்ச்சிப்படுத்தும். இப்போ சிறுநீர் கழிக்கிறது வந்துட்டு இந்த வெப்ப காலங்களில் வந்துட்டு மிகவும் வந்துட்டு ஒரு கடினமான ஒரு காரியமாக இருக்குது. நிறைய பேத்துக்கு வலி உண்டாகுது. அந்த வலிகள்லாம் உண்டாகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நாம் வந்து இந்த வேரை எடுத்து அதை வந்து நாம் வந்து தொடர்ந்து வந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது சிறுநீர் வந்துட்டு மிக எளிதாக வந்துட்டு போகும். அதே போல் உடலில் வந்துட்டு கழிவுகள் தேங்காமல் வந்துட்டு அது காத்துக்கும். அதே போல் வந்துட்டு குளிர்ச்சி தன்மையை வந்துட்டு உடம்புக்கு வந்து தொடர்ந்து கொடுக்கும். எனவே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உஷ்ணம் அதிகமாக நம்ம வந்து பாதிக்காத வண்ணம் நம்மை பார்த்துக்கொள்வதற்கு பனை பொருட்களை வந்து பயன்படுத்துறதுக்கு வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணுவோம். இது வந்து பனை விவசாயிகளுக்கும் வந்துட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு அதே நேரத்தில் ஒரு நல்ல வருவாயை தரக்கூடிய ஒன்றாக வந்துட்டு இருக்கும். இப்போ அதனை தாண்டி பார்த்தீங்கன்னா பனை மட்டை. இப்போ இந்த பனை மட்டையை வந்துட்டு வழக்கமாக வந்து முந்தைய காலங்களில் வந்துட்டு வீட்டுக்கு கூரைகளுக்கு வந்துட்டு மேல் கூரைகளுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அந்த பனை மட்டையை பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த வீடு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அதே போல் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த பனை மட்டையிலிருந்து அந்த பனம் சக்கை, அந்த மட்டைக்கும் அந்த மரத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தண்டு, இப்போ அதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் வந்துட்டு வழக்கமாக இந்த முறம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புடைக்கிறதுக்காக வந்துட்டு இந்த தானியங்கள் மித்த எல்லாத்தையும் வந்துட்டு சலிச்சு எடுக்கிறதுக்காக வந்துட்டு பயன்படுத்த, புடைச்சி எடுக்க சுத்தம் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய முறம். அந்த முறம் வந்துட்டு இந்த பனை அந்த சக்கையிலிருந்து வந்துட்டு எடுக்கப்படுது. அதை வந்துட்டு நாம் பயன்படுத்திக்கிட்டு வரும்போது ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வந்துட்டு அந்த முறம் வந்துட்டு பயன்படுது. இந்த மாதிரி வந்துட்டு அதனுடைய மட்டைகளை எடுத்து கிளுகிளுப்பை சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காக அதுக்குள்ளே கற்களை போட்டுட்டு வந்துட்டு சின்ன சின்னதாக வந்து செஞ்சு அதை வந்து ஒரே ஒரு கோர்வையாக வச்சு அதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து கலர் அடித்து அது மேலே அதை வந்து விளையாடுறதுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைக்கும் வந்துட்டு அந்த மட்டைகளை பிடிச்சு விளையாடும் போது வந்துட்டு குளிர்ச்சி தன்மை வந்துட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வந்து உண்டாகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் மிகவும் சிறப்பானது. நம்முடைய இந்த தமிழகத்தினுடைய மரம் அப்படின்னாக்கா அது வந்து பனை மரம். தமிழகத்தினுடைய தேசிய மரம் அப்படின்னாக்கா அது வந்து பனை மரம். அப்போ வந்து இந்த பனை மரத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம் வந்து உணரணும். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நாம் சாப்பிடணும். இந்த காலகட்டத்தில் வந்துட்டு உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு பெரும் உதவியாக இருக்கும். இதை பயன்படுத்தி நிறைவாக வாழுங்கள். இது போன்று மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.